அருள்மிகு ஞானமூர்த்தி ஈஸ்வரர் சமேத முத்தாரம்மன் திருக்கோயில் தசரா திருவிழா வருகின்ற அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதி கொடியேற்றத்தோடு கோலாகலமாக துவங்கி அக்டோபர் பனிரெண்டாம் தேதி சூரசம்ஹார நிகழ்வு வரை வெகு விமர்சனையாக கொண்டாடப்படவிருக்கின்றது. இந்த குலசை முத்தாரம்மன் திருக்கோவிலுக்கு பக்த கோடிகள் மாலை அணிந்து விரதமிருந்து சென்று தேவி முத்தாரம்மனை தரிசனம் செய்து வருகின்றார்கள். மற்ற கோயில்களைப் போல அல்லாமல் இந்த கோவிலுக்கு மாலையணிந்து செல்லும் பக்தர்கள் வேடமணிந்தும் செல்கிறார்கள். இப்படியாய் தங்கள் பக்தியினை வெளிப்படுத்தும் பக்தர்களை அந்த முத்தாரியும் வாழ்வாங்கு வாழ வைக்கின்றாள். இந்த ஆலயத்திற்கு வந்து அன்னையிடம் வைக்கின்ற வேண்டுதல்கள் அப்படியே நிறைவேறுவதால் ஆண்டிற்கு ஆண்டு குலசை முத்தாரியை தேடி வரும் பக்தர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்து கொண்டே செல்கின்றது. இப்படியாயிருக்க அன்னை முத்தாரம்மனுக்கு மாலை அணிவதற்கு முன்பு நாம் எவ்வாறு தயாராக வேண்டும் என்பதைத்தான் இந்த காணொளியில் பார்க்கவிருக்கிறோம். குலசை முத்தாரம்மனுக்கு மாலை அணிவதற்கு இரண்டு தினத்திற்கு முன்பாகவே வீட்டில் அசைவம் சமைப்பதை நிறுத்திவிட வேண்டும். ஏற்கனவே வீட்டில் வாங்கி வைத்திருந்த கருவாடு அல்லது உப்பு கண்டம் போட்டு வைத்திருக்கின்ற ஆட்டுக்கறி போன்றவைகள் உங்கள் வீட்டில் இருந்தால் அவற்றை யாருக்காவது கொடுத்து விடுங்கள். இல்லையென்றால் வீட்டை விட்டு அப்புறப்படுத்தி வையுங்கள். வீட்டின் பூஜை அறை உட்பட வீட்டை முழுவதுமாகவே நன்றாக தண்ணீர் விட்டு கழுவி விடுங்கள். வீட்டின் முன் பின் வாசல்களில் முத்தாரிக்கே உரிய வேப்பிலையினை முறித்து வையுங்கள். வீட்டில் சிறியதாக ஒரு பூஜை ஒன்றை நடத்தி அதன் பிறகு நீங்கள் முந்தைய ஆண்டு வேடம் தரிப்பதற்காக பயன்படுத்திய பொருட்களை எடுத்து பாருங்கள். அதில் இருக்கின்ற பொருட்கள் சுத்தமாக இருக்கின்றதா, இந்த முறை பயன்படுத்த முடியுமா என்பதை சோதியுங்கள். வேடத்திற்காக முந்தைய ஆண்டு பயன்படுத்திய ஆடைகள் சுத்தமில்லாமல் இருந்தால் அவற்றை துவைத்து சுத்தப்படுத்துங்கள். வீட்டில்தானே சுத்தமாக இருக்க வேண்டும் என்று கடைக்கு சென்று மாமிசத்தை சாப்பிட்டு வருவது, வீட்டிற்கு வெளியே வைத்தே அசைவத்தை சமைத்து சாப்பிட்டு விட்டு வீட்டிற்கு உள்ளே வரும் பொழுது குளித்துவிட்டுதானே வருகின்றேன் என்று கூறுவது, நண்பன் வீட்டிற்கு சென்றேன் கட்டாயப்படுத்தினார்கள் அதனால் சாப்பிட்டேன் என்று சாக்கு போக்கு சொல்வது போன்ற செயல்களில் எல்லாம் ஈடுபடாமல் உள்ளுணர்வோடு முத்தாரம்மனுக்கு விரதம் இருக்க துவங்குங்கள். மது அருந்துதல், புகைப்பிடித்தல் போன்ற தகாத செயல்களில் எல்லாம் ஈடுபடுவதை முற்றிலுமாய் தவிர்த்து விடுங்கள். இன்னும் சிலர் சரளமாக கெட்ட வார்த்தை பேசுவதை வழக்கமாகவே வைத்திருப்பார்கள். இரண்டு நாட்களுக்கு முன்பாகவே இதை நீங்கள் தவிர்க்க எண்ணினால்தான் மாலை அணிந்த பிறகும் அதை தவிர்க்க முடியும். இல்லை என்றால் மாலை அணிந்த பிறகு அருகில் இருக்கின்ற சாமியை சாமி என்று அழைக்காமல் நீங்கள் வாடிக்கையாகவே பேசுவதை போன்று கெட்ட வார்த்தைகளை பேச நேரிடும். எனவே முன்பாகவே எச்சரிக்கையாய் கெட்ட வார்த்தை பேசுவதை நிறுத்திவிடுங்கள். தகாத உறவுகளில் ஈடுபடுவது, தேவையற்ற இடங்களுக்கு சென்று வருவது, தேவையில்லாதவைகளை பார்ப்பது, இது போன்ற விஷயங்களையும் முற்றிலுமாய் தவிர்த்து விடுங்கள். இரண்டு தினத்திற்கு முன்பாக இருந்தே அதிகாலையிலேயே எழுந்து பழகுங்கள். தினம்தோறும் குளியுங்கள்.
வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற அம்மன் ஆலயத்திற்கு சென்று வழிபட்டு வாருங்கள். விரதம் இருப்பதாகவோ அல்லது மாலை அணிவதாகவோ நீங்கள் தீர்மானித்து விட்டீர்கள் என்றால் அதன் பிறகு நீங்கள் பார்க்கின்ற பாடல் கூட அம்மன் பாடலாகத்தான் இருக்க வேண்டும். கேட்கின்ற கோஷங்கள் எல்லாம் ஓம் காளி ஜெய் காளி என்ற நம் அன்னை முத்தாரம்மனின் கோஷமாகவே இருக்க வேண்டும். சிந்தை முழுவதும் தேவியின் நாமமும் கண்களில் அவள் திருவுருவமும் எண்ணத்தில் அவள் வரலாறுமே நமக்கு நிலைக்க வேண்டும். எதேர்ச்சியாக உங்களை பார்ப்பவர்கள் கூட இவன் முத்தாரம்மனுக்கு விரதம் இருக்கப் போகின்றான் போல, இவனுள் ஒரு வித்தியாசம் தெரிகின்றதே என்று எண்ண வேண்டும். மாலை அணிந்த பிறகு முடி, நகம் போன்றவற்றை வெட்ட முடியாது. எனவே அதற்கு முன்பாகவே அதை செய்துவிடுங்கள். சிலர் வீட்டிற்கு வெள்ளை அடிப்பார்கள். இன்னும் சிலர் கடல் தீர்த்தத்தினை வீடு முழுவதும் தெளித்து வீட்டை சுத்தமானதாய் மாற்றுவார்கள். வீடு முழுவதும் சாம்பிராணி காண்பித்து அந்த சாம்பிராணி வாசகியே நம் வீட்டில் எழுந்தருளும்படியான மங்களகரமான சூழ்நிலையையும் தகவமைப்பையும் ஏற்படுத்தி வைப்பார்கள். இப்படியாகவே மாலை அணிந்தாலோ அல்லது மாலை அணிந்து வேடம் தரித்து சென்றாலோ அல்லது விரதம் மட்டும் இருந்தாலோ நான் கூறிய இந்த செயல்முறைகளை பின்பற்றுங்கள். குலசேகர பட்டணத்தில் கடலென பெருகி நிற்கும் பக்தர்களின் மத்தியில் நாமும் ஒருவராக அங்கு சென்று நிற்கப் போகின்றோம். எனவே அங்கு வருகின்ற பக்தர்கள் எல்லாம் பல நெறிமுறைகளையும் கட்டுப்பாடுகளையும் பின்பற்றி அன்னையிடம் தங்கள் உண்மையான பக்தியினை சமர்ப்பித்து செல்வார்கள். அவர்கள் மத்தியில் நாம் கட்டுப்பாடு இன்றி நெறிமுறைகளை கடைபிடிக்காமல் சென்றால் அவர்களின் பக்திக்கு முன்பாக நாம் துச்சமென கருதப்பட்டு நிராகரிக்கப்படுவோம். எனவே தூய்மையான உள்ளம் என்பது பொன் பொருளை விட மிகவும் விலை உயர்ந்ததாகும். அந்த விலை உயர்ந்த பக்தி சாந்தியமான உள்ளத்தை நம் அன்னை முத்தாரிக்கு சமர்ப்பிக்க தயாராக இருங்கள். அருள்மிகு ஞானமூர்த்தி ஈஸ்வரர் உடனமர் முத்தாரம்மனின் பேரருளை நான் சொல்லி தெரிய வேண்டும் என்று இல்லை. காளியவள் தன் கருணை முகம் கொண்டு உங்கள் கவலை முகத்தினை நிச்சயமாக பார்ப்பாள். இன்னல்கள் அனைத்தையும் போக்கி நீங்கள் இப்பொழுது இருக்கின்ற நிலையில் இருந்து வளமான வாழ்வினை உங்களுக்கு அள்ளி தருவாள். குறைகள் நிறைந்த உங்கள் வாழ்வு குலசையில்தான் விடிவு காலமாய் மாற்றப்படவிருக்கின்றது என்பதை நம்புங்கள். இப்பொழுது தன் ஒளி பொருந்திய கண்களோடு தேவி முத்தாரி உங்கள் முகத்தை பார்க்கின்றாள். என்னை காண்பதற்கு குலசைக்கு வாமகனே என்று தாய்மையின் அன்போடு உங்களை அழைக்கின்றாள். எனவே நம் அன்னை முத்தாரியை காண அனைவரும் சித்தமாவோம். இந்த காணொளி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் உறவுகளோடு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள பக்தி தகவல்களுக்கு நம்ம பக்தி பசி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு சிறந்த பக்தி தொகுப்போடு உங்களை சந்திக்க வரும் வரை காத்திருங்க பக்தி பசியோடு. வணக்கம்.